அனைவருக்கும் வண மாடு இருக்குது. அனைவருக்கும் வணக்கம். பன்னீர் ரோஜா செடி இயற்கையில் பூக்காது அப்படின்னு சொன்னாங்க. நானும் பூத்தாலும் சரி பூக்கலினாலும் சரி இது ஏதோ ஒன்று பண்ணி பார்த்துருவோம் அப்படின்னு தான் விட்டு வச்சுருந்தேன். எவ்வளோ நாளாக பூக்கவே இல்லைங்க. இப்போ நல்லா கவாத்து பண்ணி விட்டு மீனமில ஸ்ப்ரே பண்ணேன். அதுக்கப்புறம் எத்தனை தான் மொக்கு வந்திருக்குதுன்னு பாருங்கள். இது கெட்ட கம்மிங்க பால் ஃபுல்லாக மொக்கா வந்திருக்குது. இயற்கையில் வழியே இல்லை, ரசாயன மருந்து அடித்தா அது மட்டும்தான் பூ பூக்கும்னாங்க. நம்ம ரசாயன மருந்து அடித்து என்ன பண்ண போகிறோம்னா மீன் கரைசல் கொடுத்தனுங்க. மீனமில ஸ்ப்ரே பண்ணேன். இது ஒரு பத்து லிட்டர் டேங்க்கு ஒரு இருபது எம்எல்ங்க. பத்து லிட்டரு தண்ணிக்கு இருபது மில்லி மீன் கரைசல் எடுத்து கலந்து கவாத்து பண்ணதுக்கப்புறம் ஒரு ஸ்ப்ரேமு, அப்புறம் ஒரு பதினஞ்சு நாள் கழித்து ஒரு ஸ்ப்ரேவும் கொடுத்தேன். நல்லா ப எவ்வளோ மொக்கு வந்திருக்குதுன்னு பாருங்க. ஃபுல்லாக பூத்து கிடக்குது. ஏன்னா இனி ரசாயனத்தை அடித்தாலுமே பூமி தாங்காது. நிறைய பேர் நினச்சிட்டு இருக்கிறாங்க இல்லைங்க, இயற்கையில் வந்து பூ பூ பிடிக்காது அப்படின்னெல்லாம். அதாவது வந்து ரசாயனத்தில் விட இயற்கையில் தான் அதிகமாக பூக்க வைக்க முடியுங்க. அதுக்கு வந்து மீன் கரைசல் நல்ல ரிசல்ட் கொடுக்குது. இன்னும் தேமூர் கரைசல் சொல்கிறாங்க, பஞ்சகாவியா சொல்கிறாங்க, ஜீவாமிர்தம் சொல்கிறாங்க. எல்லாமே நீங்கள் அடித்து பாருங்க. ஏன்னா வந்து இயற்கையில் வராது வராதுன்னு சொல்லிட்டு மேலும் மேலும் நச்சுக்களை கலந்து அடிச்சுட்டே இருந்தோம்னா பூமி கெட்டு போக சுத்தமாக அப்புறம் எதுவுமே வராமல் போயிருமுங்க. அதுக்கு தான் இவ்வளோ போராட்டம். இதை அடிச்சு அடிச்சு தான் இத்தனை பிரச்சனை வந்து கிடக்குதுங்க. நம்ம நண்பர் கூட ஒருத்தர் கேட்டார், நான் குல்கந்து செய்யணும், இயற்கையிலேயே பன்னீர் ரோஜா பூ பூக்க வைக்க முடியுமான்னு. இருங்க நான் பார்த்துட்டு சொல்கிறேன், எதாக இருந்தாலும் நம்ம ஆய்வு செஞ்சு பார்த்துட்டு தான் சொல்லணும். இந்த மாதிரி செஞ்சு செஞ்சு பார்க்க வேண்டியதானே. இப்போ நல்ல ரிசல்ட் வந்திருக்குதுங்க. அருமையான ரிசல்ட்டு. நல்லா அருமையாக ஃபுல்லாக பூத்து கிடக்குது. நல்லா ஃபுல்லாக வீடியோ எடுத்து காமிச்சிருங்க பாலு. எல்லாத்துலேயும் இதை பின்னாடி இந்த செடியில் பாருங்க, இந்த செடியிலையுமே ந நிறையா மொக்கு வந்து கிடக்குது. இனி எல்லாத்துலேயுமே வருமுங்க. நான் வந்து அப்பப்போ பதிவு பண்ணிகிட்டே இருக்கிறேன். அப்போ வந்து ஒன்றும் நல்லாவே இருக்குது. பூவும் வந்து பெரிய பெரிய பூவாக வந்திருக்குது. இப்போ பூவை பூரா பொறிக்கலாம்னு தான் வந்தனுங்க. அதனால் இயற்கையில் நல்லா வரும், கட்டாயமாக வரும். பூவும் பெருசாக பூக்கும், கலரு மனமே அருமையாக இருக்குதுங்க. மருந்தடிச்சு விட்டோம்னா மருந்து வாசம் தான் அடிக்கும். அதனால் இப்படி முயற்சி பண்ணி பாருங்க. ரோஜா குல்கந்து வந்து நேச்சுரலில் செஞ்சு கொடுத்தீங்கன்னா வாங்குறதுக்கு நிறையா பேர் இருக்கிறாங்க. உடம்புக்கு நல்லா சத்து, நல்லா ரத்த சுத்தி, நல்லா ரத்தம் ஊறு, மைல்டான துவர்ப்பு சுவை இல்லைங்க. இந்த எருக்கலை செடியும் கூட அப்படியே விட்டுருக்குறோம் பாருங்க. உள்ள எருக்கலை செடியோடு சேர்ந்து இதுவுமே நல்லா பூ எடுக்குது.
இது பறித்து காட்டிடுறேன். இதுக்கு வந்து இவ்வளோ தூரம் நம்ம மெனக்கெட்டு தான் பண்ண வேண்டியதாக இருக்குது. சும்மா நட்டோம், டிஏபி போட்டோம், ஒரு மருந்து அடித்தோம் அப்படின்ட்டுலாம் போக முடியாது இல்லைங்க. அப்புறம் நடவு வந்து இந்த மாதிரியே போட்டுருங்க. ஒரு குழிக்கு நாலு செடி, அதுதான் வந்து உங்களுக்கு எளிமையாக இருக்குது. பத்து அடிக்கு வச்சு போட்டிங்கன்னா பவர் டில்லர் விட்டு உள்ளேயே நம்ம களை எடுத்துக்கலாம், புல்லு பிரச்சனையும் இருக்காது. இந்த ரவுண்டு ரவுண்டு பாத்தி அதில் நவ்வாலு செடிங்க, அது நல்லா காமிங்க பால். இதில் வந்து காமிங்க, நாலு செடி நட்டுருக்குது பாருங்க. நாலு கார்னருக்கு நாலு செடி. ஒரு இடத்துல தண்ணி விட்டாலும் நாலு செடியும் நல்லா தான் வந்திருக்குது. நம்ம இதுக்கு மேலே விடக்கூடாதுங்க. கவாத்து வந்து கரெக்டாக ரெண்டு அடி விட்டு வெட்டிடணும். அப்போ தான் வந்து கீழாலேயே இருக்குது. இது வந்து நல்ல ஒரு விவசாயம்தான் பன்னீர் ரோஜா விவசாயமுங்க. ஆர்கானிக்கில் பண்ணி பழகிட்டா போதும். அப்புறம் சாலாக நடவுன்னு முடிவு பண்ணாலும் அதுவும் பத்தடிக்கு ஒரு வரிசையை நட்டுருங்க. அப்போ தான் நாளைக்கு உள்ள வரிசைக்கு வரிசை பத்தடியுமே செடிக்கு செடி ஒரு மூணு அடி நட்டாவே போதும், கரெக்டாக இருக்குங்க. அப்போ தான் நம்ம நடுவில் பவர் டில்லர் விட்டு ஓட்ட முடியும். இந்த களை எடுக்கிற செலவை வந்து கம்மி பண்ணால் மட்டும்தான் அப்புறம் இதில் லாபம் பார்க்க முடியுங்க. ஆனால் நல்லா போகும். நீங்கள் இந்த மாதிரி நான் வீடியோவில் காட்டுற மாதிரி காமிக்கிறது தாங்க இயற்கையில் பண்ணுறோம். செடி பூவை எல்லாம் காமிச்சா கஸ்டமர் அதிகமாக வருவாங்க. அதெல்லாம் வாயில் பேசி எல்லாம் இன்றைக்கி வந்து ஒன்றும் வேலைக்கு ஆகாதுங்க. இங்கே வந்து பார்த்தா பூச்செடி இருக்கணும், பூ பூத்துருக்கணும், அப்போ தான் நம்மக்கிட்ட பொருள் வாங்குவாங்க. இது மட்டும் பட்ரோஸ் வந்துருக்குது பாருங்க. ஒரு பூ மட்டும் இந்த டார்க் பிங்க். ஆனால் இதுதான்
நல்லா காமிங்கண்ணா.
இந்த மன தூக்குதுங்க.
இயற்கையில் இருந்தால் தான் இப்படி ஈய தேனி எல்லாம் வந்து உட்காருமுங்க. இல்லைன்னா ஒன்றும் வராது காட்டுக்கு. பூவெல்லாம் பொறிச்சாச்சு. வீட்டில் போய் போடுவேன். எவ்வளோ பூ பூத்துருக்குதுன்னு பார்க்கல இன்றைக்கி. கட்டாயமாக வந்து இந்த பன்னீர் ரோஜா சாகுபடி நல்ல ஒரு இதாக கொடுக்குமுங்க. நீங்கள் வந்து இப்போ குல்கந்து வந்து நீங்களே தயார் பண்ணி விற்பனை செய்யலாம். சுத்தமான குல்கந்து கடையிலையெல்லாம் கிடைக்கிறது இல்லைங்க. அதனால வந்து நீங்கள் ஒரு ஒரு முந்நூறு ஒரு ஐநூறு செடி நட்டு தொடங்கலாம். தொடங்குனீங்கன்னா நல்ல மதிப்பு கூட்டு பொருள், நல்ல வருமானம் தரு, நல்ல தேவையும் இருக்குதுங்க. இதுக்கெல்லாம் வந்து யாருமே இல்லை, போட்டிக்கே ஆள் இல்லைங்க. அதனால் இப்படி பண்ணி பாருங்கள். ஒரு ஐநூறு செடி நட்டு பண்ணி பாருங்கள். இதே நல்ல ரிசல்ட்டு கிடைக்கும், நல்ல வருமானம் கிடைக்குங்க. நான் இத்தனை நாள் பண்ணி பூ பூத்துருச்சு பாருங்க. பூக்கவே பூக்காதுனாங்க. நே இயற்கையில் விட்டீங்கன்னா பூக்கவே பூக்காது அப்படின்னு சொன்னாங்க. பூத்துருக்குது. அதுக்கு இந்த பதிவு பண்ணுனா வாங்க வீட்டில் போய் இது எத்தனை பூ இருக்குதுன்னு கீழே கொட்டி காமிக்கிறேன். நீங்களும் பண்ணுங்கள். நல்லா நல்ல தே தேவை இருக்குதுங்க. நீங்களும் பண்ணுங்கள், நல்ல தேவை இருக்குது. நன்றி, வணக்கம்.